என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
சிவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பிடமிருந்து முதல் நாளிலேயே பல சர்ச்சைக்குரிய உத்தரவுகள். அமெரிக்கா உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து விலகல். அனர்த்தங்களில் 13 மாவட்டங்களைச் சேர்ந்த 20,000 பேர் பாதிப்பு. சில பகுதிகளில் தொடர்ந்தும் வெள்ள அபாயம். இன்று முதல் மழை குறைவடையும் சாத்தியம். வாகன இறக்குமதியால் நிதி கையிருப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவிப்பு.
19 வயதுக்குட்பட்ட 20க்கு 20 மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் தாம் பங்கேற்ற இரண்டாவது போட்டியிலும் இலங்கை மகளிர் அணி 81 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது. மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை மகளிர் அணி தனது இரண்டாவது வெற்றியை இன்று பதிவு செய்தது. தொடரின் 15வது போட்டியான இந்த போட்டி மலேசியாவின் கோலாலம்பூரில் இன்று நடைபெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய சஞ்சனா காவேந்தி, சுமுது நிசங்சலா ஆகியோர் அணிக்கு ஆரம்பத்தை வழங்கினர். ஆரம்பத்திலேயே இருவரும் சிறந்த இணைப்பாட்டத்தை வெளிப்படுத்தியதுடன் முதல் விக்கெட்டுக்காக 54 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றனர். சுமுது நிசங்சலா 19 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க சஞ்சனா காவிந்தி 38 ஓட்டங்களை பெற்றார். அணித்தலைவி மனுதி நாணயக்கார 37 ஓட்டங்களை பெற்றார்.
Use the feet, was high up into the air and over the boundary for six.
இம்முறை 19 வயதுக்குட்பட்ட 20க்கு 20 மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் அரைச்சதம் பதிவு செய்த முதல் துடுப்பாட்ட வீராங்கனையான தமகே சமேத்மா இன்றைய போட்டியில் 31 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 166 ஓட்டங்களை பெற்றது. 167 என்னும் வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணியின் முதல் 3 விக்கெட்டுகளும் 36 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன.
Claxton goes big. There's a fielder out there and takes the catch. That's an excellent catch.
Asheni Thalagune, லிமிங்ஷா Thilakaratne ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். இதற்கமைய 167 என்னும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி 19.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 85 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது.
Again, she's down the wicket.
And this time, and wicket number 10 goes down to give Sri Lanka a handsome victory by 81 runs. A clinical effort for back-to-back wins to kick off their campaign at this ICC Under-19 Women's T20 World Cup 2025.
போட்டியின் சிறந்த வீராங்கனையாக சமுதி பிரபோதா தெரிவானார். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். அந்நாட்டின் பிரதம நீதியரசர் ஜான் ராபர்ட்ஸ் முன்னிலையில் அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பதவியேற்று சில நிமிடங்களிலேயே அவர் கைச்சாத்திட்ட நிறைவேற்று உத்தரவுகள் சர்வதேச அரங்கின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இது தொடர்பிலான விரிவான செய்திகளை எமது தொடரும் மதிய நேர பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். கனமழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கை 13 ஆகும். 6797 குடும்பங்களைச் சேர்ந்த 20,333 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தத்தினால் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே 18 தற்காலிக முகாம்களில் 686 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. யானோயா கலாவோயா வெள்ளமட்டத்தினை எட்டியுள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மல்வத்து ஓயா பெருக்கெடுத்தமையால் அனுராதபுரம் விஜயபுர பகுதியில் வெள்ளம் நிறைந்துள்ளது.
බඩු මල්ල. බයිසිකලේ යන්න එපා.
புலனறுவையிலிருந்து கதிர்வல வடதுண ஊடாக உணகமுவுக்கு செல்லும் வீதியிலும் வெள்ளம் நிறைந்துள்ளது. அனுராதபுரத்திலிருந்து ஹூரிகசாவிலிருந்து கடியாவ வரையிலான வீதியில் ஹூரிகசாவ பாலத்துக்கு அருகில் நீண்ட நாட்களாக வெள்ளம் நிறைந்துள்ளது. பலத்த மழையினால் ஸ்தம்பிதமடைந்திருந்த பல வீதிகளில் மீண்டும் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. கண்டி மகியங்கனை பிரதான வீதி இன்று காலை 6 மணி முதல் போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டது. கண்டி மகியங்கனை பிரதான வீதியில் கஹட்டகொள்ள பகுதியிலிருந்து பாறைகள் விழும் என்ற அபாயத்தினால் நேற்று பிற்பகல் வீதி மூடப்பட்டது. பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கல்லாலையிலிருந்து மணம்பிட்டிய வரை மூடப்பட்டிருந்த பகுதி கனகரக வாகன போக்குவரத்துக்காக இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. எனினும் இலகுரக வாகன போக்குவரத்துக்கு தொடர்ச்சியாக தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இதனிடையே மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டியில் இரண்டாவது நாளாக இன்றும் வெள்ளம் நிறைந்துள்ளது. சந்தனமடு ஆறு பெருக்கெடுத்துள்ளமையினால் சித்தாண்டி 2, 3, 4 கிராமங்களில் வெள்ளம் நிறைந்துள்ளது.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய, இந்த எம்பசிக்கு போகிற பிள்ளைகள், அந்தந்த படிப்புக்கு போகிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற ஆட்களுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கு.
இதனிடையே திருகோணமலை தோப்பூர் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பம்மான்குளம் வழியில் இம்முறை 300 ஏக்கரில் வேளாண்மை செய்யப்பட்டது. மழையுடனான வானிலையினால் பம்மான்குள வழி விளைநிலங்களிலுள்ள பயிர்கள் அழிவடைந்துள்ளதாக பிரதேச விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்த முறை பெரும்போக பயிற்சியை நாங்கள் மேற்கொண்டோம். இந்த முறை சரியான வெள்ள அனர்த்தம், பிறகு ஒவ்வொரு கூடுதல் மழை காரணமாக எங்களோட விவசாயங்களெல்லாம் எங்களோட வெள்ளாமையெல்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டு 300 ஏக்கருக்கு மேலே நாங்கள் பம்மாங்குளம் இந்த முறை செஞ்சுருந்தோம். அந்த செய்கையில் மிகவும் மோசமான நிலைமையில் இந்த முறை ஒன்றுமே வெட்டி எடுக்காத நிலைமைக்கு நாங்கள் முகங்கெடுத்திருக்கின்றோம். இதுக்குரிய நடவடிக்கையை அரசாங்கம் எங்களுக்கு நிவாரணத்தை தர வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
பலத்த மழையினால் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 12 வான்கதவுகள் தொடர்ச்சியாக திறக்கப்பட்டுள்ளன. தம்புள்ளை கண்டலம நீர்த்தேக்கத்திலிருந்து திறந்துவிடப்படும் நீர் தமிழ் ஓயா ஊடாக கலாபாவிக்கு செல்கின்றது. கலாபாவியின் வான்கதவுகள் இன்று காலை முதல் தலா 5 அடி திறக்கப்பட்டு கலா ஓயாவுக்கு நீர் விடப்பட்டுள்ளது. கிருந்தலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கந்தளாய் குளத்தின் 6 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. நிலவும் மழையுடனான வானிலை இன்றிலிருந்து படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் எதிர்வரும் சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நிலவும் என திணைக்களம் எதிர்வு கோரியுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, ஹம்பந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் 4 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, மாத்தளை, குருநாகல் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கையே இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் கல்லோயா ஆற்றின் கரையோரத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமை மழையினால் விளைநிலங்கள் அழிவடைந்தமை தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் கவனம் செலுத்தப்பட்டது.
අම්පාර සේනානායක සමුද්‍රය
அம்பாறை சேனா சமுத்திரத்தில் வான்கதவுகள் திறக்கப்பட்டன. வெளியேற்றப்பட்ட நீரினால் விவசாயிகளின் விளைநிலங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
දේ මට විමසන්න තියෙනවා.
වර්ෂාපතනයත් එක්ක ඇත්තටම රටේ
மழையுடனான வானிலையால் நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான குளங்கள் வான் பாய்வதற்கு ஆரம்பித்துள்ளன. நாடளாவிய ரீதியில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்துடன் இன்று கலந்துரையாடியதில் இன்று முதல் மழை குறைவடையும் சாத்தியம் நிலவுவதாக குறிப்பிட்டுள்ளனர். அம்பாறையில் 3000க்கும் அதிகமான விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளம் வற்றியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களத்துடன் கலந்துரையாடி தேவையான விடயங்களை முன்னெடுக்க தயாராக உள்ளோம்.
වර්මාර්ග දෙපාර්තමේන්තුව මැදිහත් වෙලා කරුණු සොයා බලන්න සහ අදාළ ක්‍රියාමාර්ග ගන්න.
திருகோணமலைக்கு நேற்று விஜயம் செய்த இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அயோகா இமோசோடா மாவட்ட விவசாய அபிவிருத்தி பயிற்சி நிலையத்துக்கு இன்று சென்றுள்ளார்.
இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோமாட்டோ திருகோணமலை உப்புவெளியில் உள்ள மாவட்ட விவசாய அபிவிருத்தி பயிற்சி நிலையத்துக்கு இன்று சென்றிருந்தார். இதன்போது ஜப்பான் நாட்டின் நிதி உதவியுடன் குறித்த பயிற்சி நிலையத்தில் அமைக்கப்பட்ட சூரிய மின்கலம் திட்டத்தை பார்வையிட்டதுடன் அதிகாரிகளுடனும் கலந்துரையாடினார்.
The beneficiaries of this project who are undergoing training in this institute. The Japanese stood by side by government right throughout the last 6 decades. Actually, I wish to kindly request our Secretary, Ministry of Agriculture, the
அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியினை வழங்க அரசாங்கம் தயாராகி வருகின்றது. இது நாட்டின் நிதி கையிருப்புக்கு சிக்கலை ஏற்படுத்துமா? நேற்றிரவு ஒலிபரப்பான முகனிட்ட முகன நிகழ்ச்சியில் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
ප්‍රමාණය අලුත් කිරීම අවශ්‍යතාවය තියෙනවා. දෙවෙනි
கடந்த 5 வருடங்களாக வாகன இறக்குமதியை நிறுத்திய பின்னர் நாட்டின் பொருளாதார ரீதியில் இருக்கின்ற வாகனங்களை முகாமைத்துவம் செய்ய வேண்டிய தேவையுள்ளது. அடுத்ததாக வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடிய கையிருப்பு மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு உட்படாதவாறு முகாமைத்துவம் செய்யப்பட வேண்டும். அங்கு தீர்மானிக்க வேண்டும். இறக்குமதியை முன்னெடுக்க வேண்டும். இருப்பினும் நாட்டின் கையிருப்பை பேண வேண்டும். இப்போது 6 பில்லியன் உள்ளது. இன்னமும் சரியான மட்டத்திற்கு கையிருப்பு வரவில்லை என்றே கூற முடியும். அதனாலேயே மத்திய வங்கி ஊடாக எதிர்வரும் வருடங்களில் கையிருப்பினை எவ்வாறு அதிகரிக்கலாம் என திட்டமிடுகின்றோம். கையிருப்புக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எவ்வாறு வாகனத்தை கொண்டு வர முடியும் என தீர்மானித்தே நாம் வாகன இறக்குமதி தடையை நீக்குகின்றோம்.
කොපමණ ප්‍රමාණයක්
அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். அந்நாட்டின் பிரதம நீதியரசர் ஜான் ராபர்ட்ஸ் முன்னிலையில் அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பதவியேற்று சில நிமிடங்களிலேயே அவர் கைச்சாத்திட்ட நிறைவேற்று உத்தரவுகள் சர்வதேச அரங்கின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இதனிடையே அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்பிற்கு பல்வேறு சர்வதேச தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான டொனால்டு டிரம்பின் முயற்சிக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நன்றிகளுடன் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். ஜோ பைடனின் பதவி விலகலால் தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் அனைத்து பிரிவினருக்கும் சமநிலையான கொள்கைகளை உருவாக்கும் தலைவராக மாறுவார் எனவும் ஹமாஸ் அமைப்பின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை கொண்டுவரும் தலைவர் டொனால்டு ட்ரம்ப் என சிரியா கூறியுள்ளது. பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை கொண்டுவரக்கூடிய தலைவர் ட்ரம்ப் என தாம் நம்புவதாக சிரிய கிளர்ச்சி குழுக்களின் தலைவர் அகமது அல் ஷாரா தெரிவிக்கின்றார். எப்போதும் பலமான தீர்மானங்களை எடுக்கும் டொனால்டு ட்ரம்ப் நீண்டகால நீதியான அமைதியை அடைவதற்கான வாய்ப்பினை உருவாக்குவார் என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான எந்தவொரு உதவிகளையும் புதிய அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்க தயாராக உள்ளதாக துருக்கி ஜனாதிபதி ரிசெப் தைப் எர்துவான் தெரிவித்துள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி, கனடிய பிரதமர், பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர், ஜப்பானிய பிரதமர் ஷிகெரு இஷிபா உள்ளிட்ட பல உலகத் தலைவர்களும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இலங்கை நேரப்படி நேற்றிரவு 10:30 அளவில் பதவியேற்பு விழா ஆரம்பமானது. தலைநகர் வாஷிங்டனின் கேபிட்டல் கட்டடத்தின் ரொட்டுண்டா அரங்கில் பதவியேற்பு விழா இடம்பெற்றது. 40 ஆண்டுகளின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பு விழா உள்ளக அரங்கில் நடைபெற்றமை இதுவே முதன்முறையாகும். அமெரிக்காவில் நிலவும் கடும் குளிருடனான வானிலையினால் இம்முறை பதவியேற்பு விழாவை உள்ளக அரங்கில் நடத்த திட்டமிடப்பட்டது. Barack Obama, Bill Clinton, George W Bush உள்ளிட்ட அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளும் டொனால்டு டிரம்பின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றிருந்தனர். தொழில்நுட்ப உலகின் பலம் வாய்ந்தவர்களாக கருதப்படும் Elon Musk, Jeff Bezos, Mark Zuckerberg உள்ளிட்ட பெரும் செல்வந்தர்களும் இம்முறை பதவியேற்பு விழாவில் பங்கேற்றிருந்தமை விசேட அம்சமாகும். டொனால்டு டிரம்பின் பாரியார் மெலானியா ட்ரம்ப் உள்ளிட்ட அவரது குடும்பத்தவர்களும் நெருங்கிய நண்பர்களும் விழாவில் பங்கேற்றனர். அமெரிக்காவின் புதிய துணை ஜனாதிபதியாக ஜே.டி. வான்ஸ் பதவியேற்ற பின்னர் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
Please raise your right hand and repeat after me. I, Donald John Trump, do solemnly swear
I, Donald John Trump, do solemnly swear
that I will faithfully execute
பின்னர் அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் முதல் தடவையாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார்.
that I will faithfully execute. The golden age of America begins right now.
அமெரிக்காவின் பொற்காலம் ஆரம்பமாகியுள்ளது. இன்று முதல் எமது நாடு செழிப்படைந்த உலகளாவிய ரீதியில் கௌரவத்துடன் கூடிய நாடாக மாற்றமடைகின்றது. அமெரிக்கா விரைவில் உயரிய நாடாக மாறும். அத்துடன் இனிமேலும் எம்மிடமிருந்து லாபத்தை பெற்றுக்கொள்ள எவருக்கும் நாம் இடமளிக்க மாட்டோம். ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் நாளாந்தம் அமெரிக்காவை முதன்மை நாடாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். எமது இறையாண்மையை நாம் மீளப் பெறுவோம். எமது பாதுகாப்பை நாம் மீண்டும் உறுதிப்படுத்துவோம். நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டுவோம்.
America will soon be greater, stronger, and far more exceptional than ever before.
Day events.
முன்னாள் ஜனாதிபதியை வழியனுப்புவதற்காக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், முதற் பெண்மணி புதிய ஜனாதிபதி ஜேடி வான்ஸ், அவரது பாரியார் உஷா வான்ஸ் ஆகியோர் கேபிட்டல் கட்டடத்திலிருந்து வெளியேறினர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்பின் பிரதான எதிர்த்தரப்பு வேட்பாளராக இருந்தவரும் முன்னாள் துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸ் மற்றும் அவரது கணவர் ஆகியோர் கேபிட்டல் கட்டடத்திலிருந்து வெளியேறிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன், ஜில் பைடன் ஆகியோர் புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்து அங்கிருந்து சென்றனர். கேபிட்டல் கட்டடத்தில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் டொனால்டு ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்கும் நடவடிக்கை இதன் பின்னர் ஆரம்பமானது. கடும் குளிருடனான வானிலையினால் இம்முறை கேபிட்டல் கட்டிடம் முன்பாக ஆதரவாளர்கள் ஒன்று கூடுவதற்கும் சந்தர்ப்பம் கிட்டவில்லை. இதனால் தமது ஆதரவாளர்களை சந்திப்பதற்காக ஜனாதிபதி Donald Trump Capital One Arena பகுதிக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டது. இதன்போது ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வண்ணமயமான அணிவகுப்பும் வரவேற்பு நிகழ்வை அலங்கரித்தது.
About the anticipation of seeing the new president.
அதன் பின்னர் டொனால்டு ட்ரம்ப் தனது ஆதரவாளர்கள் முன்னிலையில் பல நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். அவர் கையெழுத்திட்ட சில நிர்வாக உத்தரவுகள் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்தன. அமெரிக்காவின் தெற்கு எல்லைப் பகுதியில் தேசிய அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டமை அதில் முக்கிய அம்சமாகும். ராணுவம் உள்ளிட்ட சில பிரிவுகளை தவிர்த்து ஏனைய பிரிவுகளில் அரசு தொழில் வாய்ப்புகளில் மீள அறிவித்தல் வரை புதிய ஆட்சேர்ப்புகளை தற்காலிகமாக இடைநிறுத்தும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது.
You want to call it out? You want to say it? You want to say it?
Oh, if you want me to, sir.
Yeah. Why don't you say what I'm saying?
Sure. The first item that President Trump is signing is the rescission of 78 Biden-era executive actions, executive orders.
குடியேற்ற எதிர்ப்பு கொள்கையை கடைபிடிக்கும் டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்கும் நோக்கத்தில் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பாரிஸ் கழகம், உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்தும் அமெரிக்காவை விலக்கிக் கொள்வதற்கான முதற்கட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது.
2020ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியாக செயற்பட்ட ட்ரம்ப் குறித்த இரு சர்வதேச அமைப்புகளிலிருந்தும் அமெரிக்காவை விலக்கிக் கொண்ட போதிலும் பின்னர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய ஜோ பைடன் மீண்டும் இந்த இரு அமைப்புகளிலும் அமெரிக்காவை இணைத்தார். இதனிடையே 2021ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்ற ட்ரம்பினால் வெளியிடப்பட்ட கருத்துக்கு மத்தியில் அவரது ஆதரவாளர்கள் கேபிட்டல் கட்டிடத்துக்குள் நுழைந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். இதன்போது கைது செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட அனைவரையும் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கவும் டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டார். இதற்கமைய சுமார் 1500 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. டிக்டாக் தொடர்பில் அறிவிக்கப்பட்ட சட்டம் அமுல்படுத்தப்படும் தினத்தை நீடிப்பதற்கும் ஜனாதிபதியினால் நிறைவேற்று உத்தரவில் கைச்சாத்திடப்பட்டது. பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தும் நிர்வாக உத்தரவுகளிலும் பாலின வேறுபாடு என்பது ஆண் பெண் மாத்திரமே எனும் நிர்வாக உத்தரவிலும் ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இதற்கமைய திருநங்கைகளுக்கு அமெரிக்கா அளித்துள்ள பாதுகாப்பானது இனிவரும் காலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது. குற்றவியல் விசாரணையில் தண்டனை பெற்ற ஒருவர் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றமையும் இதுவே முதன்முறையாகும். அவர் தனது முதலாவது பதவிக்காலத்தில் 2 குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டதுடன் 2 படுகொலை முயற்சிகளில் இருந்தும் தப்பினார். இதேவேளை அமெரிக்காவின் புதிய வெளியுறவுத்துறை செயலாளராக மார்கோ ரூபியோ நியமிக்கப்பட்டுள்ளார். செனட் சபையின் ஏகமனதான தீர்மானத்தின் மூலம் அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தின் உயர் பதவிகளுக்கு ஜனாதிபதி டிரம்பால் பரிந்துரைக்கப்பட்டவர்களில் செனட் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் அதிகாரி மார்கோ ரூபியோ ஆவார். அவர் 2011ஆம் ஆண்டு முதல் குடியரசுக் கட்சியின் புளோரிடா மாநில செனட் சபை உறுப்பினராகவும் செயற்பட்டார்.
கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 8வது அத்தியாயத்தின் 13ஆம் நாள் இன்றாகும். மக்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காணும் நோக்குடன் கம்மெத்த குழாத்தினர் இல்லங்கள் தோறும் இன்றும் செல்கின்றனர். வவுனியா, அம்பாறை, கண்டி, கம்பஹா மாவட்டங்களுக்கு கம்மெத்த குழாத்தினர் இன்று கள விஜயம் செய்துள்ளனர்.
வவுனியா மதுரா நகர் கிராமத்துக்கு சென்ற கம்மெத்த குழாத்தினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். சுமார் 220 குடும்பங்கள் விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்டுள்ள இந்த கிராமத்தில் சுத்தமான குடிநீருக்கு நெருக்கடி நிலவுவதாக கம்மெத்த குழாத்தினருக்கு மக்கள் தெரிவித்தனர்.
அதால் குடி தண்ணி நாங்கள் காசுக்கு தான் கொண்டு வரணும். இந்த இரட்டை என்ற இடத்துல அங்கே இருந்தால் ஒரு இடத்துல போய் காசுக்கு எடுத்துட்டு வரோம்.
வெளியால் போய் காசு கொடுத்து தான் தண்ணி வாங்குறாங்க. இந்த ஊரில் உள்ளவங்க காசு கொடுத்து வாங்கக்கூடிய வசதியானவங்க இல்லை. ஆனால் நிறைய கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு தண்ணி வசதிகளை எங்களுக்கு செய்து கொடுக்க.
அம்பாறை பொத்துவில் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அல்மினா மாதிரி கிராமத்தில் தற்போது 3 குடும்பங்கள் மாத்திரமே வசிக்கின்றனர். 2017ஆம் ஆண்டு மீள் குடியேற்ற திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்த கிராமத்தில் 25 வீடுகள் இருந்தாலும் பல குடும்பங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறிவிட்டன. சுத்தமான குடிநீரின்மையே அதற்கான காரணமாகும். கொழும்பு மாவட்டத்தின் சீதாவாக்கி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வலிகண்ண வெளியோ கடவித்த கிராமத்துக்கு கம்மத்து குழுவினர் இன்று சென்றிருந்தனர். 60 குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தின் பிரதான பிரச்சினை சுத்தமான குடிநீரின்மையாகும். குறித்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வினை பெற்றுத் தருமாறு கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இது கண்டி பானதும்பர கீழ் யட்டவர மெதகம கிராமத்தில் உள்ள பாலமாகும். மக்களால் பாரிய தொகை செலவு செய்யப்பட்டு கைவிடப்பட்ட செயற்றிட்டங்களில் இதுவும் ஒன்றாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.